இப்ப ஜக்காத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன செய்ய போறோம்? ரசூலுல்லாஹ் செஞ்ச மாதிரி நம்ம ஊர்ல ஏழைகளுக்கு பென்ஷன் கொடுக்க போறோம், ஸ்காலர்ஷிப் கொடுக்க போறோம், மருத்துவ உதவி, தொழில் உதவி, இதுதான் நம்ம செய்ய போறோம். அப்ப இல்லாமை இல்லாமல் உருவாக்கணும், கல்லாமையும் இல்லாமல் ஆக்கணும். இதுதான் ஜக்காத்துங்கிற புரட்சி. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல செய்த புரட்சி. நாமும் இன்ஷா அல்லாஹ் செய்யணும். இது ஒண்ணு. இன்னொரு விஷயம், சதக்கா. ஜக்காத்துனா என்ன, சதக்கானா என்னன்னு அல்லாஹ் குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எழுபத்தி ஏழுல லைசல் பிர் அன் துவல்லு வுஜூஹக்கும் கிப்லல் மஷ்ரிகி வல் மக்ரிபி. அதே மாதிரி சூரா பக்ராவுல எண்பத்தி மூணுல உங்களுடைய பெற்றோருக்கும் உறவினருக்கும் சதக்கா செய்யுங்கள், உபகாரம் செய்யுங்கள் சொல்லிவிட்டு அடுத்தபடியே இன்னும் தொழுகையை கடைபிடித்து ஜக்காத்தை கொடுப்பவரும். ஜக்காத்து வேற, சதக்கா வேற, ரெண்டையும் தனித்தனியா பிரிச்சிருக்காங்க. ரெண்டையும் நல்லா புரிஞ்சுக்கங்க. அல்லாஹ் வந்து ஜக்காத் என்பது வரி, நீங்க சம்பாதிக்கிறதுல செலவு போக மீதி உள்ளதில் கணக்கு போட்டு ஒரு ரெண்டரை பர்சன்ட் கொடுக்கறது பேரு என்ன? ஜக்காத். சதக்கா என்பது உங்க தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் உங்க ரூபாய். இது நீங்க விரும்பினா கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம், தண்டனை கிடையாது. கொடுத்தா உங்களுக்கு நல்லது. இப்ப தொண்ணூத்தி ஏழுல ஒரு ரெண்டரையோ மூன்றையோ கூட கொடுக்கலாம், சொந்த பந்தத்துக்கு கொடுக்கலாம், உங்களை தேடி வரக்கூடிய ஏழைக்கு கொடுக்கலாம். அதுக்கு பேரு சதக்கா. உங்க கையால நீங்க கொடுக்கறது. எவ்வளவு கொடுக்கலாம்? தொண்ணூத்தி ஏழுல ஏழரை கொடுத்தாலும் உங்க ஏழரை போயிடும். யாரு ஏழரை போயிடும்? ஏழரைனா புரியுதா உங்களுக்கு? ஏழரைனா புரியுதா இல்லையா? தலையாட்டுங்கிறது ஏழரைனா உங்களுக்கு அதாவது சதகா ரத்துல் பலா வல்கலா. பலாய் முசீபத்து தான் ஏழரை. பலாய் முசீபத்து வருதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது வராது தர்மம் செஞ்சா. கலா கதிர் மாறும், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்து ஒருத்தர் குடிபறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். இது சதகா, இது தர்மம். தர்மம் என்பது செய்தால் நமக்கு நன்மை, செய்யவில்லை என்றால் அதற்கு என்ன கிடையாது, தண்டனை இல்லை. ஆனா உங்கள் உறவினர்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுக்கணும், நண்பர்களுக்கு கொடுக்கலாம். இதுக்கு நீங்க உங்கள் கையால் கொடுப்பது சதகா. அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல உங்களுடைய உறவினர்களுக்கு, பெற்றோருக்கு, நம்ம குடும்பத்துல காலையில வீட்டுக்கு மீன் வாங்குறதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு வந்தா அதுவும் சதகா. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? நீங்க சாப்பிடுறதுக்கு உங்க வீட்டுக்கு நீங்க கொடுக்கறதுக்கு பேரும் சதக்கா. பெற்றோருக்கு கொடுத்தா, பிள்ளைக்கு கொடுத்தா, பொண்டாட்டி கொடுத்தா எல்லாமே சதக்கா. இதுதான் சதக்கா. சதக்கா என்பது உற்றார், உறவினர், பெற்றோர் எல்லோருக்கும் கொடுப்பதுக்கு பேர் சதக்கா. அது எதுல இருந்து கொடுக்கணும்? தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் உங்க ரூபா. என்ன ரூபா?
ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க அல்லாஹ் கொடுத்துட்டீங்க. நீங்க எல்லாரும் ஆளாளுக்கு பத்தாயிரம் ஐயாயிரம் கொடுத்தீங்க. உலமாக்கள்கிட்ட கணக்கு போட்டுக்குங்க, இல்ல நீங்களே செல்ஃப் அசஸ் பண்ணீங்க. இந்த பணம் இருக்கு பாருங்க, மீதி உள்ள தொண்ணூத்தி ஏழுல இருந்து நீங்கள் விரும்பினால் தர்மம் செய்யலாம். தர்மம் செய்தால் உங்களுக்கு நல்லது, உங்களுடைய விதி மாறும், உங்களுடைய பலாய் முசீபத்து போகும் ரசூலுல்லாஹ் சொன்னது. ஆக ஹதீஸ்ல ரொம்ப தெளிவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உறவினர்களுக்கு சதக்கா கொடுத்தால் ரெண்டு நன்மை. சஹீஹ் புகாரி தமிழாக்கம் இங்க இருக்கா? ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஏழு ஹதீஸ் பாத்தீங்கன்னா தலைப்பு உறவினர்களுக்கு ஜக்காத்து இருக்கும். ஏன்னா அந்த பாடம் பேரு ஜக்காத்து. உறவினருக்கு ஜக்காத்துல பார்த்துட்டே ரொம்ப பேரு ஓஹோ உறவினருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. இல்ல, உள்ள போய் ஹதீஸ பாத்தீங்கன்னா அது ரொம்ப தெளிவா வரும், தர்மம் சதக்கா. சதக்கா கொடுத்தால் உறவினர்களுக்கு ரெண்டு நன்மை, அஜ்ரானி. அதே மாதிரி மனைவி பணக்காரியா இருந்தா கணவனுக்கு கொடுக்கலாம். சவுதி அரேபியால அன்னைக்கும் பணக்காரியா இருந்தாங்க மனைவி, இன்னைக்கும் பணக்காரியா இருக்காங்க, கணவன் ஏழையா இருக்காங்க. அப்ப மனைவி கேட்கிறாங்க, அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி இருந்தார். இன்னைக்கு நம்ம குர்ஆன் கையில இருக்கு, அதை தொகுத்தவர்கள் அவர் ஒருத்தர். அவர் ஏழை, அவர் மனைவி வசதியானவங்க. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெண்களே நீங்கள் தர்மம் செய்யுங்கள், உங்கள் உறவினருக்கேனும் தர்மம் செய்யுங்கள் சொல்லிடுவாங்க. சொன்னவன் அவர் வர்றார். யார் வர்றா? அப்துல்லா பின் மசூதுடைய மனைவி யார்கிட்ட வர்றாங்க? கணவன்கிட்ட வர்றாங்க. அப்துல்லா பின் மசூத் அவர்களே, ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க, உறவினருக்கு சதக்கா கொடுக்க சொல்லியிருக்காங்க, என்னுடைய சதக்காவை உங்களுக்கு கொடுத்துருவா, உங்களுக்கு உங்க பிள்ளைக்கு, மூத்த மனைவியுடைய பிள்ளைக்கு கொடுக்கலாமான்னு கேட்கும் போது, நான் இதை பத்தி ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீ ரசூலுல்லாஹ்ட்ட கேளு. ஹதீஸ்ல இருக்கு நூத்தி ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு. அப்ப அந்த அம்மா போய் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரெண்டு நன்மை, ஒன்று உறவினரை பராமரித்த நன்மை, இன்னொன்னு சதக்கா கொடுத்த நன்மை. ரெண்டு நன்மை கிடைக்கும். உன் கணவனுக்கு நீ கொடுக்கலாம், அது என்ன இல்ல, ஜக்காத்து கிடையாது. பாடத்திட்டத்துல ஜக்காத் என்று தவறாக வந்திருக்கும், உள்ளுக்குள்ள அது சதக்கா என்று சொல்லப்பட்டிருக்கும். இதை விளங்காமத்தான் நம்மள சிலர் ஜக்காத்துல இருந்து சொந்தக்காரன் கொடுக்கலாம்பாங்க. அது இல்லை. அல்லாஹ் சொன்னதை மீறி ரசூலா செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் இல்லை என்று சொன்ன பிறகு ரசூலா என்ன செய்வாங்க? இந்த அடிப்படையை விளங்கிக் கொள்ளணும், நம்மளை குழப்புவதற்கு காமிப்பாங்க. அதுதான் நான் இதை சொல்றேன். ஜக்காத் என்பது அந்த ஹதீஸ்ல உள்ள போய் பாத்தீங்கன்னா சதக்கான்னு வரும், தலைப்பு ஜக்காத்துல வரும். ஏன் இவ்வளவு விளக்கமா சொல்றேன்னா, நீங்க எடுத்து உங்க ஜக்காத்து நாளைக்கு சொந்த மரத்தை கொடுக்குறாரு, கொடுங்க. தொண்ணூத்தி ஏழுல இந்த ரெண்டையும் பள்ளிவாசல் கொடுத்துட்டு ரெண்டையோ அஞ்சோ ஏழையோ கொடுங்க. இதுதான் இஸ்லாம் நமக்கு ஜக்காத்தும் சதக்காவும் சொல்லுது. இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஜக்காத்து வேற. இதெல்லாம் நான் சொல்றேன், எதுக்கு சொல்றேன்னா நீங்க மற்ற ஊருக்காரங்களுக்கு சொல்லணும், இங்க வராத நண்பர்களுக்கு சொல்லணும். நாம் முஸ்லிம் ஒவ்வொருவரும் ஒரு தாய். நமக்கு இப்ப கிடைச்ச உண்மைய, கிடைச்ச ஹதீஸ, கிடைச்ச குர்ஆன் வசனத்தை பிறருக்கு சொல்லணும். அவன் தான் உண்மையான முஸ்லீம். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க? பல்லி அன்னி வலவ் ஆயா, என்னிலிருந்து ஒரு விஷயத்தை கேட்டாலும் உலகத்துக்கு சொல்லுங்கன்னாங்க. உலகம் முழுக்க போனாங்க. இன்னைக்கு நாமெல்லாம் முஸ்லீமா இருக்கோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்பொழுது நான் ஜக்காத்தை சொல்லிட்டேன், பைத்துல் மாலை சொல்லிட்டேன், சதக்கானா என்ன வித்தியாசம் சொல்லிட்டேன். ஜக்காத்து கொடுக்கலைன்னா அல்லாஹ் குர்ஆன்ல நேரடியா தண்டனை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டேன். ஜக்காத்தை பத்தி அல்லாஹ் ஏன் விளக்கமா சொல்லியிருக்கான் குர்ஆன்ல, அதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஜக்காத்தை கூட்டாக கொடுக்க வேண்டும், அதை வசூலுக்கு கொடுக்க வேண்டும், அதை ரசூல் எப்படி செய்தாரோ அது மாதிரி செய்யணும். அப்பதான் பர்லை செய்த மாதிரி சுன்னத்தை கடைபிடித்த மாதிரி ஆகும். இது ஒரு சப்ஜெக்ட். இன்னொரு விஷயம், ஒரு பத்து நிமிஷம். இன்னைக்கு தண்ணி கொஞ்சம் வட்டி அதான் வேணாம், தண்ணி மட்டும். வட்டி ஹராம்னு சொல்றோம், வட்டியை ஒழிக்கணும்னு சொல்றோம். அல்லாஹ் வட்டியை ஒழிக்க சொல்லி எத்தனை வருஷம் ஆச்சு சொல்லுங்க பாப்போம். கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. அல்லாஹ் வட்டியை எமுகக்குல்லா ரிபா யுர்பி சதகா சொல்லி எத்தனை வருஷம் ஆச்சு? வெரி குட், ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் சொன்னான். என்ன சொன்னா? நான் வட்டியை அழிக்கின்றேன், தர்மத்தை பெருக்குகின்றேன். யாரை நம்பி சொன்னா? நம்மளை நம்பி சொன்னான். நாம வட்டியை ஒழிப்போம், அதன் மூலமா தர்மத்தை பெருக்குவோம் அல்லாஹ் சொன்னான். யோசிங்க, வட்டி ஒழிஞ்சிருக்கா? இந்த உலகத்துல வட்டி ஒழிஞ்சிருக்கா? முஸ்லிம்கள் மத்தியில வட்டி ஒழிஞ்சிருக்கா? சத்தமா சொல்லுங்க. அப்ப அதிகமாயிட்டு இருக்கு. அது பரவாயில்ல, வட்டி இருக்கு, இல்லாம ஆகாது. ஏன்னா சைத்தானுக்கு எப்ப உயிர் இருக்கோ அது வரையும் வட்டி இருக்கும். சைத்தான் இருக்காரு. ஆனா அல்லாஹ் சொல்றதை கேட்கணும். வட்டியை ஒழிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? தர்மம் பெருகும். வட்டியை ஒழிக்கணும்னா கடன் கொடுக்கணும். வட்டி எவ்வளவு கொடுமையானது! பெற்ற தாயோடு தவறு செய்வது. நூறு சொன்னார் பார்த்தீங்களா? பெற்ற தாயோடு தவறு செய்யக்கூடிய ஒரு பாவம் தான் வட்டி. அது மட்டுமல்ல, இந்த வட்டி உங்களுக்கு மிக கொடுமையானது மட்டுமல்ல, நம்ம சந்ததியை அழிச்சிடும். பல பேர் நீங்க பார்த்திருக்கலாம், பல சந்ததிகள் அழித்து போனதுக்கு காரணம் வட்டி ஒரு காரணம். இன்னைக்கு சந்தோஷமா இருக்கும் குடுக்கல் வாங்கல், நாளைக்கு அது கஷ்டம். அதே நேரத்தில் நிர்பந்தத்தின் காரணமாக வட்டி வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. சாப்பாட்டுக்கே வழி இல்லை, வழி இல்லாம வாங்குறான், அதை பத்தி இப்ப பிரச்சனை இல்லை.